வணக்கம். இப்போ இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபவுண்டேஷன் போட்டு முடித்த பிறகு இதில் வந்து இதில் வந்து கரையான் மருந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கிறோம். ஒரு அடி விட்டு ஒரு அடிக்கு கரையான் மருந்து ஊற்றிட்டு அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா செங்கல் ஜல்லிலாம் போட்டு இடித்து செங்கல் ஜல்லிலாம் போட்டு இடிச்சிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த தெரியும் கரையான் மருந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி ஆழத்தில் போட்டிருக்குறோம். அதுக்கப்புறம் இதில் செங்கல் ஜல்லி அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக சிமெண்ட்டை கரைச்சி ஊற்றி விட்டு செட் ஆகிடுச்சி. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது போல் கம்பி ஃபுல்லாக இதுக்கு மேலே தரையிலேயே பார்த்திங்கன்னா கம்பியை கட்டி ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி விட்டு கம்பி கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சைட்டில் ஃபுல்லாக ஒரு அடிக்கு ஒரு அடி கீழே தரையில் க தரையில் க கட்டி போட்டிருக்குறோம். இதை போட்டு இது மேலே காங்கிரீட் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து தரை என்றைக்குமே வந்து நம்ம வந்து கீழே வாங்காது. இது மேலே டைல்ஸ் நம்ம ஒட் டைல்ஸ் ஒட்டுறோமோ மார்பிள் மார்பிள் ஒட்டுறோமோ எதாக எதுவாக இருந்தாலும் இதில் வந்து தரை வந்து கீழே வாங்காது, வெடிக்காது. வயல்வெளி வயல்வெளியில் புதுசாக வாங்கி நம்ம வந்து வீடு கட்டுறோம். இல்லைன்னா ஆறு, இல்லைன்னா குளம், இல்லை வாய்க்கால் வாய்க்காலில் வந்து நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம வந்து தரைக்கு வந்து நம்ம சேஃப்டிக்காக நம்ம இந்த சேஃபாக வந்து நம்ம இது மாதிரி கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட்டு இதில் காங்கிரீட் போட்டோம் அப்படின்னா என்றைக்குமே வந்து நூறு வருஷம் இருந்தாலும் தரை வந்து உங்களுக்கு உள்ளே வாங்காது, தரை வெடிக்காது, எதுவுமே எதுவுமே செய்யாது. நீங்கள் இது மேலே டைல்ஸ் போட்டுக்கலாம், மார்பிள் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக க்ரிப்பாக இருக்கும். இது ஃபுல்லாகவே காங்கிரீட் நாளைக்கு தான் போட போகிறாங்க. இன்றைக்கி தான் கம்பி கட்டிட்டு போயிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள இது வந்து கட்டடம். இது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி போயிருக்காங்க. நாளைக்கு தான் வந்து இதுக்கு வந்து காங்கிரீட் போடுவாங்க. நாளைக்கு போடுறேன், வீடியோ போடுறேன், எப்படி காங்கிரீட் போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோ காங்கிரீட் போடும்போது எடுத்து போடுறேன். இது வந்து எயிட் எம்எம் கம்பி தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு. இது எயிட் எம்எம் கம்பி அது வந்து போதுமானதாக சொல்லிட்டாங்க. அது பார்த்திங்கன்னா காங்கிரீட் ஃபுல்லாக ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு காங்கிரீட் வரும். காங்கிரீட் போட்டிங்கன்னா பக்காவாக உங்களுக்கு தரை வந்து கிடச்சிரும். ஃப்ளோரிங் தரை தரை கிடச்சிட்டுனாவே உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து செவுத்து செவுரு வந்து நீங்கள் வைக்கலாம். இது இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் செய்யணும். வீட்டில் உங்களுக்கு தெரியாத தெரியாமல் இருந்தால் கூட இதை வந்து மேஸ்திரிகிட்ட சொல்லி இப்போ சமீப காலமாக தான் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டில் இன்ஜினியரிங் ஒர்க்லாம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம மேஸ்திரிலாம் வந்து கொத்தனார் மேஸ்திரி வந்து இப்போ இவங்க வந்து இப்போ தற்சமயமாக இதை பண்ணிகிட்ருக்குறாங்க. இது நமக்கு சேஃபானதும் கூட. இது இது போல் நல்லா போட்டுக்கிட்டு இது மேலே நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவான உங்களுக்கு ஃப்ளோரிங் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஒரு மேட் வந்து உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு. இது ஒரு அடி இடைவெளி விட்டு கூட கட்டிக்கலாம். இது பாருங்கள், நல்லா கீழே உட்காந்து எடுத்துருக்கேன்.
பக்காவாக இருக்குது. நம்ம அது ஏன் நம்ம கம்பி போடல அப்படின்னா, அதுக்கு வந்து டாய்லெட் வருது, அட்டாச் ரூம், அட்டாச் டாய்லெட் வருது. அந்த ரூமில் வந்து அட்டாச் டாய்லெட் டாய்லெட் வருது. அதனால் வந்து அதுக்கு பைப்பு பைப் ஒர்க்கெலாம் இருக்குது. அந்த பைப் ஒர்க்கெலாம் முடிஞ்ச பிறகு அதுக்கும் இதை மாதிரி இதே போல் நம்ம வந்து கம்பி கட்டி போட்டுக்கலாம். மறக்காமல் என்ன பண்ணணும், இதை இதுக்கு வந்து கரையான் மருந்து வந்து நீங்கள் ஊற்றி ஊற்றணும். எப்படின்னா ஒரு ஒரு அடிக்கு இப்படி ஹோல் மாதிரி போட்டு பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு லிட்ரு கரையான் மருந்து வாங்கி ஆயிரத்தி ஆயிரம் லிட்ரு தண்ணியில் வந்து கலந்துக்கிட்டு இப்படி ஹோலுக்கு ஹோல் நீங்கள் ஒரு அடிக்கு ஒரு அடி இது மாதிரி கரையான் மருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மண் தண்ணி விட்டு அளக்கிறப்ப பண்ணுறப்ப இது மாதிரி கரையான் மருந்து நீங்கள் அவசியமாக போட்டுக்கணும். பார்த்துங்க, இதை பண்ணிவிட்டு தான் நாங்கள் இது மேலே செங்கல் ஜல்லி போட்டு இடித்து இப்போ வந்து ஃப்ளோரிங் மேட்டு போட்டிருக்குறோம். சரி, அடுத்த வீடியோவில் காங்கிரீட் எப்படி போடுறதுன்னு அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.